சமூக வலைதள கணக்கிற்கு பின்னால் குறிப்பிடப்பட்டிருக்கும் மோடியின் குடும்பம் என்ற அடைமொழியை நீக்கிவிடுமாறு தொண்டர்களுக்கு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது தன் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நாடு முழுவதும் உள்ள மக்கள் தங்கள் சமூக வலைதள கணக்கிற்கு பின்னால் மோடியின் குடும்பம் என்ற அடைமொழியை சேர்த்ததாக தமது சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்பின் அந்த அன்பின் மூலம் தமக்கு ஏராளமான வலிமை கிடைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மூன்றாவது முறையாக அறுதி பெரும்பான்மையை வழங்கியிருப்பது மிகப்பெரிய சாதனை என குறிப்பிட்டுள்ள பிரதமர், நாட்டின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பணியாற்றுவதற்கான தீர்ப்பை வழங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். நமது சமூக வலைதள கணக்கின் பெயர் வேண்டுமானால் மாறலாம், ஆனால் நாம் அனைவரும் ஒரே குடும்பம் என்ற பிணைப்பு வலிமையாக இருப்பதோடு தகர்க்க முடியாது எனவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.